தொட்டதெல்லாம் துலங்கும் கூட சொல்லுவாங்க. ஒரே வார்த்தை சொல்லப்போனால் ஏறக்குறைய உங்களுக்கான காலம் என்று கூட சொல்லலாம். ஒரே வார்த்தை, இனிமேல் மேஷராசி பெரிய ஒளிரூட்டக்கூடிய காலம் என்று கூட சொல்லலாம். ரெண்டாம் இடத்துல குரு பகவான் வக்கரகதி காலத்தில் உங்களுக்கு தேவையான அளவுக்கு செல்வங்கள் கண்டிப்பாக கிடைத்து கொண்டே இருக்கும். வேலை இழந்தவருக்கு இனிமேல் வேலை தரக்கூடிய காலமாகவும் நாமளே சொந்த பிஸ்னஸ் செய்ய போகிறோம். ஐயா இது வரைக்கும் வேலைக்கே போகலன்னு சொல்கிறவங்களுக்கும் இப்போ சொந்தமாக பிஸ்னஸ் தொடங்கக்கூடிய காலம் வந்து விட்டது. நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய மாதமாக இந்த ஐப்பசி மாதம் இருக்க போகுது. கல்வி சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த தொய்வான நிலைமை, அரசாங்க தரப்பில் நம்மளுக்கு எதனா வேலைகள் ஆகாமல் இருந்தால் சற்று தள்ளி போடுங்க இந்த மாதத்துக்கு. ஏன்னா அந்த பகவானுடைய தன்மை என்று சொல்லக்கூடிய அமைப்பை பார்க்கும் பொழுது அரசாங்க தரப்பில் சின்ன சின்ன வேலைகள் தடைகள் கொடுக்க தான் செய்யும். அடுத்த மாதங்கள் நாம் எடுத்துக்கொள்ளலாம். இந்த நேரத்தில் சற்று தவிர்ப்பது பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும். மற்றபடி மேஷராசிக்கு வெளியூர் பயணங்களோ வெளிநாடு பயணங்களோ இது வரைக்கும் கிடைக்காம இருந்தால் இந்த மாதம் அதெல்லாம் ஒப்புதல் என்று சொல்லக்கூடிய அமைப்பை நாம் பெறப்போகிறோம். விக்னேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகர அரகர நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னன்னா, ஐப்பசி மாத பலாபலன் மேஷம் முதல் மீனம் வரைக்கும். இந்த மாதம் மேஷ ராசி என்னென்ன கடன் நம்மளுக்கு கிடைக்க போகுது, என்னென்ன பலாபலன் நம்ம கிரகங்கள் நம்மளுக்கு கொடுக்க போகிறார். மேஷராசியை பொறுத்த வரைக்கும் ஏறக்குறைய எப்படி முதிர்வுத்தன்மைக்கு வர அளவுக்கு இந்த மாதம் கொடுக்கின்ற பலாபலன் முழுமை பெறும் என்று கூட சொல்லலாம். ஒரு மனுஷனுக்கு இந்த மாதம் உங்களுக்கு சக்சஸ் காலம் என்று கூட சொல்லுவோம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் ஐயா நிறைய கிடைக்க போகுது ஐயா. ஏன்னா ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய நாலாம் நம்ம ராசிநாதன் செவ்வாய் பகவான் தான். அவரே நாலாம் இடத்துல நீச்சகதி பெறுவார். 6ஆம் தேதிக்கு அப்புறம் ஐப்பசி 6க்கு அப்புறம் நீச்சகதி பெற்று கேந்திரம் பெறுகிறார். அதாவது நம்ம ராசிக்கோ சந்திரனுக்கு கேந்திரம் பெற்று கடகராசியில் அமர்ந்திருந்து நீச்சகதி பெற்றால் கூட சரி, சற்று உடல் உபாதை என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவதும், வீடு மனை வாங்குவதில் பெரிய முன்னேற்றத்தை காணுவதும். கண்டிப்பாக வீடு மேஷராசிக்காரங்க இந்த முறை வீடு சார்ந்த விஷயங்களோ மனை சார்ந்த விஷயங்களில் ஈடுபட்டு பெரிய அளவுக்கு நீங்கள் வெற்றி பெற்றிருப்பீங்க. கண்டிப்பாக கிடைச்சிருக்கும். அந்த வாய்ப்பு எல்லாம் இனிமேல் கொடுத்துருப்பா. இந்த மாதம் அதை கொடுக்கலனா கூட இந்த மாதம் கொடுக்கின்ற பாக்கியம் பெற போகிறோம். மருத்துவ செலவில் சற்று கூடுதல் கவனம் தேவைப்படுது ஐயா. ஏன்னா உடல் என்பது நாலாம் இடம் என்பது தாயார் உடல்நலத்திலையும் சற்று அக்கறை எடுத்துக்கூடிய காலம். 4 என்பது சுகம் என்று கூட சொல்லலாம். ஒரு மனுஷனுக்கு நாலாம் இடம் என்பது சுகம் சொல்லலாம். அந்த இடத்துல செவ்வாய் பகவான் நீச்சகதி பெற்றாலும் சற்று இந்த மருத்துவம் சார்ந்த விஷயத்திலே மருத்துவமனையிலையோ நாம் இருக்கிற மாதிரியே ஒரு ப்ரோக்ராம் பண்ணிவிடும். 6ஆம் தேதிக்கு அப்புறம் ஒன்று நம்ம மருத்துவ டிபார்ட்மெண்ட்டில் வந்து ஒர்க் பண்ணுற மாதிரியோ இந்த வேலைக்காக காத்துட்ருக்கிறவங்களுக்கு முக்கியமாக சொல்லலாம்.
முக்கியமாக ஹாஸ்பிட்டல் விஷயத்தில் கொஞ்சம் அந்த கூடுதல் வருமானம், அதாவது கூடுதல் வருமானமும் சொல்லலாம், கூடுதல் கவனமும் எடுத்துக்க வேண்டிய காலம் ஐயா. ஐயா, இந்த சந்திரன் கேந்திரம் என்று சொல்லக்கூடிய இடத்துல நீச்சகதி பெறுவது செவ்வாய்க்கே ஒரு பெரிய பலாபலம் என்று கூட சொல்லிருக்காங்க. ஒரு மனுஷன் நீச்சகதி பெற்றாலும் பெரிய மேன்மை தருவது எதிரான செவ்வாய் மட்டுமே. பராக்கிரம், ஒரு மனிதனின் பராக்கிரமத்தை எங்கே கொண்டு வரான்னா இந்த மாசத்துல ஐப்பசி மாசத்துல நம்மளுக்கு ஒரு 6ஆம் தேதிக்கு அப்புறத்தும் அந்த பராக்கிரமத்தை கொடுக்குறான். உடல் உபாதைகள், வயது மூப்பில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் உடல் உபாதையில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கப்பெறும். ஏன்னா செவ்வாய் 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் நீச்சகதி பெறுவதாலும் உடல் உபாதையும் தொந்தரவும் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா அவர் ஃபுல்லாகவே இருக்க தான் போகிறார். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. வீடு சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகக்கூடிய மாதம் இந்த மாதம். அதில் என்னென்ன நாம் தேவையாக என்னென்ன வாங்க போகிறோமோ அதெல்லாம் நாம் இந்த முறை வாங்கி கொள்வோம். பிரச்சனைலாம் கிடையாது சுவாமி. அதுவும் இல்லாமல் ஏற்கனவே குரு பகவான் நம்ம ராசிக்கு 2ஆம் இடம், தனவரவு தொழில் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவது 2ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடம். சுக்கிரனோட வீட்டில் ரிஷபராசியில் இப்போதான் வக்ரகதிக்கு வந்திருக்கார். இவருடைய காலம் முழுமை பெறும் என்றால் இனிமேல் முழுமை பெறக்கூடிய காலமாகவும் வரப்போகுது. உங்களுக்கு செல்வ வளம் பெருகும். அதாவது எப்படி சொல்றதுன்னா தொட்டதெல்லாம் துலங்கும் கூட சொல்லுவாங்க. ஒரே வார்த்தை சொல்லப்போனால் ஏறக்குறைய உங்களுக்கான காலம் என்று கூட சொல்லலாம். ஒரே வார்த்தை, இனிமேல் மேஷராசி பெரிய ஒளிரூட்டக்கூடிய காலம் என்று கூட சொல்லலாம். 2ஆம் இடத்துல குரு பகவான் வக்ரகதி காலத்தில் உங்களுக்கு தேவையான அளவுக்கு செல்வங்கள் கண்டிப்பாக கிடைத்து கொண்டே இருக்கும். வேலை இழந்தவருக்கு இனிமேல் வேலை தரக்கூடிய காலமாகவும் நாமளே சொந்த பிஸ்னஸ் செய்ய போகிறோம். ஐயா, இது வரைக்கும் வேலைக்கே போகலன்னு சொல்கிறவங்களுக்கும் இப்போ சொந்தமாக பிஸ்னஸ் தொடங்கக்கூடிய காலம் வந்து விட்டது. நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய மாதமாக இந்த ஐப்பசி மாதம் இருக்க போகுது. பயப்படணும் அவசியம் இல்லை. சற்று உடல் நலத்தில் அக்கறை எடுத்துங்க. கல்வி சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த தொய்வான நிலைமையெல்லாம் மாறிடும். இந்த மாதம் கிரகங்கள் அமர்ந்திருக்கும் இடம் என்று சொன்னால், ஏன்னா இந்த மாதத்திலேயே ஐப்பசி மாதத்தில் சூரிய பகவான் மெயினான விஷயம் சூரிய பகவானை சொல்லணும். அவரும் 7ஆம் இடத்துல நீச்சகதிக்கு வரார். குழந்தைகள் உடல்நலத்தில் சற்று அக்கறை எடுத்துக்கூடிய காலம். சின்ன சின்ன உபாதைகள் இருக்கும். ஏன்னா அந்த இடத்துல கிரகங்களும் சுக்கிரனும் இருக்கார், புதன் இருக்கார். அவரும் இடம்பெயர்ந்து செல்லக்கூடிய காலமாகவும் வருது. இது வரைக்கும் கண்ணியில் இருந்திருந்தார் சூரிய பகவான். புதன் பகவானும் நல்ல உச்சம் பெற்று அவரிடத்திலிருந்து நேரடியாக இருந்தார். 6ஆம் இடத்தில் இருந்தார். தொழிலில் ஓரளவுக்கு பரவாயில்லை என்று சொல்லக்கூடிய அமைப்பு. உடலில் இருந்து வந்த தொய்வான நிலைமையெல்லாம் மாறி இருக்கும். இப்பொழுது நல்ல ஒரு சுகம் கிடைக்கின்ற இடத்துல நம்மளுக்கு இருக்கும். வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய காலங்களாக இந்த காலம் இருக்கப்பெறும். வெளியூர் போகிற ப்ரோக்ராம் நம்மளுக்கு இருக்கும் சுவாமி. நம்மளுக்கு 1ஆம் தேதியில் 15ஆம் தேதிக்கு அப்புறம் வெளியூர் ப்ரோக்ராமில் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியம் பெறப்போகிறோம். இறைவனை எந்நேரமும் தொழக்கூடிய காலமாகும். அதாவது 7 என்பது கணவன் ஸ்தானம், மனைவி ஸ்தானம், பார்ட்னர்ஷிப் என்று சொல்கிறோமில்ல, அந்த இடத்துல சூரிய பகவான் நீச்சகதி பெறுவதும், அந்த இடத்துல கிரகங்கள் இருந்து இடம்பெயர்ந்து, புதன் பகவான் இருப்பார், சுக்கிர பகவான் இருப்பார், அவர் கடந்து இடம்பெயரக்கூடிய காலமாக வருது. ஏன்னா அவங்களும் ஒரு 20 தேதிக்கு அப்புறம் இடம்பெயர்ந்து விடுவாங்க.
இவர் முழுவதும் 29 தேதி வரைக்கும் அங்கே தான் இருக்க போகிறார். சூரிய பகவான் அங்கே தான் இருக்க போகிறார். தொல்லையில் இருந்து விடுதலை பெறக்கூடிய காலம் என்று கூட சொல்லுவேன் நான் ஒரே வார்த்தை. இதுவரைக்கும் துன்பம் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் இருந்து, ஏன்னா சந்திரனுக்கு கேந்திரத்தில் செவ்வாய் நீச்சம், அவருக்கு கேந்திரத்தில் சூரிய பகவான் நீச்சம் பெறும்போது நீச்ச பங்க ராஜயோகம் ஏற்படும். இந்த கேந்திரம் பெறும்போது தான் கிரகங்களுடைய தன்மை வலு அதிகமாக படிக்கின்றது. ஒரு கேந்திரம் பெறக்கூடிய கிரகம் 1, 4, 7, 10 என்று சொல்லக்கூடிய அளவுக்கு கேந்திரம் பெறும் பொழுதெல்லாம் ஒவ்வொரு முறையும் நம்மளுக்கு ஐப்பசி மாதம் வரும்போதெல்லாம் உடல் உபாதை கொடுத்துரும். மேஷராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா ஒன்று இவருக்கு உபாதை கொடுக்கும், இல்லைன்னா அவங்க கணவருக்கு உபாதைகள் கொடுக்கும். 7 என்பது பார்ட்னர்ஷிப்பு, தொழில் எல்லாமே 7, வெளியூர் பயணங்கள். இந்த முறை உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் அவர் கணவருக்கு நல்ல உத்தியோகங்களில் பெரிய லாபத்தை ஈட்டி தரப்போகிறாங்க. அதான் சொன்னேனே, கூடுதல் வருமானம் இந்த வாண்டி உங்களுக்கு உண்டுங்க. என்னங்க உங்களுக்கு பிரச்சனை? இது வரைக்கும் பிரச்சனைகள் தந்திருந்த சுக்கிர பகவான் ஐயா நம்மளுக்கு 7ஆம் அதிபதி அவர் தான், 2ஆம் அதிபதி. அவரும் விருச்சிக ராசியில் இருந்து இடம்பெறக்கூடிய காலமும் வந்துடுச்சு. இது வரைக்கும் இல்லாமல் இருந்தா பாருங்க, குருவோட பார்வையை வாங்குறாங்க. ஐப்பசி மாதம் உள்ளவே புதனும் சுக்கிரனும் குருவோட பார்வை நேரடி பார்வை வாங்குறாங்க. அவர் 8ஆம் இடத்தில் இருந்தாலும் சுப செலவுகள் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறும். கமிஷன் ஏஜென்சி மறைமுக வருமானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவது. நமக்கு பிரச்சனைகள் இனிமேல் விட்டுட்டு விலகலாம். லக்னத்துக்கு 6ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கார், நான் இல்லைன்னே சொல்லலை. ஏன்னா சனி பகவானும் வக்ர நிவர்த்தியில் ஒன்றும் அடைஞ்சு போறார் இந்த மாதம்தான். நம்மளுக்கு 18 தேதிக்கு அப்புறம் சனி பகவானும் அந்த பிள்ளைகளால் ஏற்பட்டு வந்த தொந்தரவு, மனதால் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் விலகக்கூடிய காலமாக இந்த 18 தேதிக்கு அப்புறம் உங்கள் தொந்தரவுலாம் விலகும். ஐயா நீங்கள் 18ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் எந்த ஊர் வேணால் செயல்படுத்துங்க, எந்த தொழில் வேணால் செய்யுங்க, சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு நீங்கள் தொடங்கி ஆரம்பிக்கலாம். ஐப்பசி மாதம் 18ஆம் தேதிக்கு அப்புறம் உங்கள் வாழ்க்கை தரம் உயர்ந்து காணப்போகிறது. மனிதனுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை ஒன்று பொருளாதார வீழ்ச்சி. என்னென்ன செஞ்சால் நம்ம எல்லாத்துலேயும் முன்னுக்கு வர முடியுமா, வர முடியாதா? இந்த மாதம் ஐப்பசி மாதம் ஓரளவுக்கு நல்ல நிலைமையில் மேஷராசிகாரங்க அனைவருக்கும் பெரிய முன்னேற்றத்தையும் காணக்கூடிய காலமாக இருக்க போகுது. கல்வி சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த தொய்வான நிலைமை, அரசாங்க தரப்பில் நம்மளுக்கு எதனா வேலைகள் ஆகாமல் இருந்தால் சற்று தள்ளி போடுங்க இந்த மாதத்துக்கு. ஏன்னா அந்த பகவானுடைய தன்மை என்று சொல்லக்கூடிய அமைப்பை பார்க்கும் பொழுது அரசாங்க தரப்பில் சின்ன சின்ன வேலைகள் தடைகள் கொடுக்க தான் செய்யும். அடுத்த மாதங்கள் நாம் எடுத்துக்கொள்ளலாம். இந்த நேரத்தில் சற்று தவிர்ப்பது பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும். மற்றபடி மேஷராசிக்கு வெளியூர் பயணங்களோ வெளிநாடு பயணங்களோ இது வரைக்கும் கிடைக்காமல் இருந்தால் இந்த மாதம் அதெல்லாம் ஒப்புதல் என்று சொல்லக்கூடிய அமைப்பை நாம் பெறப்போகிறோம். அந்த பேப்பர் ஒர்க்லாம் இப்போ மூவிங் பண்ணி நமக்கு ஓரளவுக்கு பரவாயில்லப்பா, இந்த பரவாயில்ல பிரச்சனைலேருந்து நாம் ஏதோ வெளியே வரா மாதிரி இருக்குது, நாம் வெளியூர் போயிட்டால் ஓரளவுக்கு பழச்சிக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் எல்லாம் உருவாகுது அல்லவா? அந்த எண்ணத்தை இனிமேல் பூர்த்தி செய்யக்கூடிய காலம் இந்த காலம்.
மேஷத்தை பொறுத்த வரைக்கும் 11இல் இருக்கக்கூடிய சனி பகவானும் 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவானும் நல்ல நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றையும் தரவல்லதாகவும் இந்த காலம் இருக்கப்பெறும். வரவு வரவுக்கேற்ற செலவு, இறைவன் கொடுத்த பெரிய வரப்பிரசாதம் என்று கூட எடுத்துக்கலாம். 2ஆம் இடத்துல குரு, 11ஆம் 12ஆம் இடத்துல நம்மளுக்கு ராகு பகவான் இருந்து எவ்வளோ கொடுத்தாலும் அதை அப்படியே நான் மைனஸ் பண்ணிட்டு இருக்கு. இறைவன் கொடுக்கின்றதை தடுக்க முடியாதுன்றதுக்கு மேஷராசிகார் ஒருவரே போதும். காலில் அடிபட்டவர்களுக்கெல்லாம் இனிமேல் துன்பத்திலிருந்து விடுதலை பெறுவார்கள். கீழே விழுந்துட்டேன், டூ வீலரில் விழுந்துட்டேன், அடிபட்டு பெரிய பிரச்சனையில் இருந்தவங்கெல்லாம் இந்த மாதம் ஓரளவுக்கு நிவர்த்தி ஆகி அவங்களுடைய உடல் உபாதைகள்லாம் தீர்ந்து பழைய நிலைமைக்கு அவங்க கொண்டு வரக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கப்பெறும். டூ வீலரில் விழுந்துட்டையா, நான் உடம்பு சரியில்லை, நான் கீழே விழுந்து ரொம்ப பிரச்சனையில் இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் ஓரளவுக்கு அவங்க அதிலிருந்து விடுதலை பெற மாதிரி கண்டிப்பாக பார்க்கலாம். ஏதோ ஒரு ரூபத்தில் நம்மளுக்கு உதவி பெற்று நம்ம உடல்நிலையில் இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் விலகக்கூடிய காலம் இந்த காலம். கண்டிப்பாக பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த ஐப்பசி மாதம். ஐப்பசி 18 தேதிக்கு அப்புறம் உங்களுடைய வாழ்வாதாரம் ரொம்ப நல்லா இருக்க போதையா. செல்வங்கள் சேர்றதுக்கான பாக்கியம் பெற போறீங்க, லக்ஷ்மி கடாட்சம் பெற போறீங்க. நீங்கள் அதில் நாங்கள் என்னென்ன பண்ணணுமோ இந்த நேரத்தில் வாராகி வழிபாடு பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும். அதை விட திருச்செந்தூர் சென்று வர மேஷராசிகாரங்களுக்கு இந்த மாதம் திருச்செந்தூர் சென்று வர ஒரு 18 தேதிக்கு அப்புறம், ஏன்னா சனி பகவான் வக்கரக நிவர்த்தி அடைஞ்ச பிறகு 11ஆம் இடத்துலேருந்து அவருடைய பார்வை 5ஆம் இடத்துல நேரடியாக பதிவதால் லக்ஷ்மி கடாட்சம் இது வரைக்கும் இல்லாமல் இருந்தால் செலவுகள் தெரிந்து கொண்டு குழந்தைகளுக்கு உடல்நிலை பிரச்சனை கொடுத்துங்குது, நம்மளுக்கும் தடை கொடுத்துக்கினே இருக்குது, மனசளவில் சரி குழந்தை அளவில் குழந்தை பிறப்பு கூட தள்ளி போடுது அப்படின்ற மாதிரி இருந்தால் திருச்செந்தூர் சென்று வர அந்த வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா என்று சொல்லுவர உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட தடைகள் அனைத்தும் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.